பாருங்கள், துவரை வந்து மேலே போய் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் தூசு எல்லாம் இருக்குது. இதை வந்து புடச்சி எடுத்துக்கலாம். முறத்தில் அள்ளி புடைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி புடச்சி எடுத்தாச்சு. இதையும் இன்னும் நல்லா சுத்தம் பண்ணணும். இதே மாதிரி இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு காட்டுறேன். பாருங்கள், எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. துவரை இப்படி வந்துடும். இதில் நச்சி தூசு எல்லாம் இருக்கும். இதை வந்து தண்ணியில் கொட்டி ஊற வச்சோமா அப்போ எல்லாம் போயிடும். இது வந்து சுத்தம் பண்ண புடைக்கமுல்ல அப்போ வந்தது. இதை வந்து செடிங்களுக்கு போட்டுக்கலாம். இதை வந்து தண்ணியில் கொட்டி ஊற வச்சு மண் கட்டி அப்புறம்தான் துவரை உடச்சி பருப்பு எடுக்கணும். அது வரைக்கும் பார்க்கலாம் எப்படி எப்படி என்ன பண்ணுறேன்ட்டு. இது வந்து ஒரே செடி தான். ஒரு செடியில் வந்து இவ்வளோ துவரை வந்துக்குது. இது வந்து ஒரு 2 கிலோ வரும் ஒரு செடியில். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், துவரை அடித்து எடுத்துகிட்டு வந்தோம்ல. இப்போ வந்து இது வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். இப்போ வந்து காலையில் 10 மணி. இப்போ ஊற வச்சோமா நைட்டு ஒரு 8-9 மணிக்கு மண் கட்டணும் இதுக்கு. இப்போ வந்து தண்ணியில் கொட்டி 2 தடவை கழுவுணுமா அந்த தூசெல்லாம் போயிடும். கழுவலாம். பாருங்க, இப்படி தண்ணி ஊற்றி கழுவுணுமா அந்த தூசு நச்சு எல்லாம் மிதக்கும். பாருங்க, இப்படி மிதக்கும். இதை வந்து நம்ம கீழே ஊற்றி விட்டுறலாம். ஊற்றி விட்டோமா அடியில் வந்து நல்ல துவரையாக நிற்கும்.
பாருங்கள், இப்போ இன்னும் ஒரு 2 தரம் கழுவுணுமா இன்னும் நல்ல துவரையாக வந்துடும். இன்னும் ஒரு 2 தரம் கழுவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், 2 தரம் கழுவி வச்சு இப்போ பாருங்கள் பளிச்சுன்னு இருக்குது. இது வந்து தண்ணி மூழ்கிற அளவு விட்டு நாம் பாருங்கள், தண்ணி நிறையா ஊற்றி துவரைக்கு மேலே எவ்வளோ தண்ணி நிற்கணும், ஊறி வரும். அதை நான் அது வரைக்கும் தண்ணி விடணும். தண்ணி விட்டு இப்போ இது வந்து ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து காலையில் 10 மணி, நைட்டு ஒரு 9 மணிக்கு இதுக்கு வந்து எப்படி மண் கட்டுறதுன்னு பார்க்கலாம். ஊறி வந்தால் உப்பி வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், காலையில் ஊற வச்சோம்ல அந்த துவரை இப்போ மணி வந்து 8, இப்போ வந்து ஊறி போச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கில்லுன்னா கில்லும். இப்போ வந்து இது வந்து நம்ம மண் கட்டணும் இதுக்கு வந்து. அது வந்து எப்படின்னா பாருங்கள், இது வந்து மண் செங்கல் சூளையில் இருக்குமில்ல செம்மண், அது ஒரு கட்டி எடுத்துகிட்டு வந்துருக்குது. இது வந்து நம்ம இப்போ வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். இது கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னா கொல கொலன்னு ஆயிரும். அப்புறமா எடுத்து துவரையில் போட்டு மண் கட்டணும். பாருங்கள், மண் வந்து நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த மண் வந்து கொல கொலன்னு இருக்குதுல்ல, இதை வந்து நம்ம துவரையில் வந்து அள்ளி போட்டு பெரட்டி விடணும். இந்த மாதிரி மண்ணும் துவரையும் நல்லா போட்டு கலக்கி விடணும். இதே மாதிரி எல்லா துவரையும் கலந்து விட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் மண் கட்டி விட்டுறணும். மண் கட்டி நல்லா ஒட்டையாக சேர்த்தி விட்டு இப்போ ஏதாவது போட்டு நம்ம மூடி விட்டுறணும். மூடி விட்டுட்டு காலையில் பார்க்கலாம். காலையில் 10 மணிக்கு இது ஊற வச்சது துவரைய. இப்போ நைட்டு 8 மணிக்கு இதை மண் கட்டிக்குது. இதை நைட்டு விடிய விடிய எப்படியே போட்டு மூடி விட்டுறணும். மறுபடியும் காலையில் தான் எடுத்து இதை காய வைக்கணும். இப்போ வந்து அதை போட்டு மூடி விட்டுறலாம். அதே குண்டாவை போட்டு மூடி விட்டுறலாம்.
காலையில் பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், நைட்டு மண் கட்டி விட்டது இப்படி ஊறி வந்துருச்சு. இதை வந்து இன்னொரு பெரட்டி பெரட்டி விட்டு மேலே கொண்டு போய் காய வச்சிடலாம். மெத்த மேலே கொண்டு வந்து இப்போ காய வைக்கிறேங்க. இது வந்து ஒரு 2-3 நாளைக்கு நல்லா காயணும். துவரை வந்து நல்லா ஊறி போய் இருக்கும். இது வந்து நல்லா 2-3 நாளைக்கு காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோமா பருப்பு உடச்சிக்கலாம். காயிட்டோம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கல்லில் போட்டு உடைக்கிறோம். பருப்பு பாருங்கள் இப்படி கொட்டுது. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோமா நல்லாயிருக்கும் பருப்பு. இதுதான் நாமளே துவரை வாங்கி மண் கட்டி பருப்பு உடைக்கிறது.
பாருங்கள், துவரம் பருப்பு இந்த மாதிரி வந்துடும். இந்த துவரம் பருப்பில் குழம்பு வச்சோமா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், துவரை உடச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த புட்டெல்லாம் புடச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு துவரை இருக்கும், அது வெந்து போயிடும். இதை வந்து கழுவிட்டு தான் குழம்பு வைக்கணும். கழுவிட்டு கல் இருக்கும், அரிச்சு தண்ணியில் கொட்டி அரித்து அப்புறம் தான் குழம்பு வைக்கணும். குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நன்றிங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு.